ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கேயே மேக்கப் போட்டு ரெடி ஆகிட்டாங்க. நாங்கள் போய் நான் பாஸ்கரனெல்லாம் அங்கே போய் ரெடி ஆகிக்கிறோம். எவ்வளோ அழகாக மேக்கப் போட்டிருக்காங்க பாருங்கள் என் ஒய்ஃப் அம்மா. வாங்க நாங்கள் அங்கே போய் ரெடி ஆகிறோம். பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம், வேனுக்கு போயிட்டுருக்கோம். வேன்லேருந்து ஸ்பாட்டு கொஞ்சம் தூரம். ஃப்ரெண்ட்ஸு வேனுக்கு வந்துட்டோம். வேன்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் ஸ்பாட்டு. கல்யாண நிகழ்ச்சி இன்றைக்கி. கோயிலுக்கு எதிர்க்கே தான் வேன் நிப்பாட்டிருக்காங்க. ரூம் இங்கே தான். கோயில் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்லேயே இருக்குது, நம்ம முத்தாரம்மன் கோயில். பார்த்தீங்கன்னா ம கோயிலுக்கு முன்னாடியே தான் ரூமு. வேனும் இங்கே தான் நிற்கிது. பார்த்தீங்களா முத்தாரம்மன் கோயில். பாய்ஸ்லாம் வந்துட்டாங்க.
வணக்கம்.
இதான் நம்ம மெண்டிஸ். நிறையா இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்துருப்பீங்க.
தசரா வந்திருக்கோம், குலசேகரப்பட்டினம் வந்திருக்கோம். அதுவும் நம்ம செல்வான்ட்டு ஒரு டான்ஸ் மாஸ்டர் வந்திருக்கோம். நம்ம என்னென்ன வந்திருக்காரு. எங்களுக்கு ஆ- ஆதரவு எப்பவும் உங்கள் கையில் இருக்குது. இதோ இதோ வந்துட்டாரு எங்க செல்வா மாஸ்டர்.
பாஸ்கர்ண்ணா.
பேசுறா.
இது உள்ள ஸ்டேஜு. இங்கே வந்து கோவில் ஃபுல்லாக இறங்கியிருக்காங்க. இங்கே ஸ்டேஜ் இருக்குது, அங்கே தான் நம்ம பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேஜுக்கு போயிட்டுருக்கோம். அங்கே வந்து கோவிலில், இங்கே வந்து ஸ்டேஜில், கோவிலில் அங்கே அடிச்சுட்டு இங்கே வருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தான் கல்யாண மேடை. சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. வாங்க பார்ப்போம். சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. இளநீ, கரும்பு, நுங்கு, செவ்வாழை, அன்னாச்சி பழம், ஆர்ச்சி சூப்பராக இருக்குது. வாங்க உள்ளே போகலாம். இங்கே தான் டான்ஸ் ப்ரோக்ராமு. அங்கே வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு பொண்ணு மாப்பிள்ளை ஸ்டேஜு. பார்த்தீங்கன்னா மேலே ரூம் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது டெக்கரேஷன்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா மாட்டு தொழுவெல்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குது. பின்னாடி இங்கே தான் சாப்பிட்ற இடம். பார்த்தீங்கன்னா சமையல் ஆகிட்டுருக்கு, சமையல் ஆகிட்டுருக்கு. மட்டன் மட்டன் ரெடி ஆகிட்டுருக்கு. பூரி சரி, தோசை ரெடி ஆகிட்டு இருக்கு சூடாக. தோசை தானே இது? அடை தோசை. வடை சூடாக வடை ரெடி ஆயிடுச்சு. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். சாம்பார். இது என்ன சாம்பார் சாதமா? வடகரியா? வடகரி. அங்கே தான் காலையில் டிஃபன். இப்போது காலையில் டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. அடை தோசை, இட்லி, பொங்கல், வடகரி, சாம்பார் எல்லாம். மத்தியானத்துக்கு தான் அந்த மட்டன்லாம். வாங்க இப்போ காஃபி சாப்பிட்லாம். இது ஃபுல்லாக பிரியாணி ரெடி ஆகிட்டு. மட்டன் பிரியாணி, மட்டன் பிரியாணி மதியானத்துக்கு. மட்டன் பிரியாணி, மட்டன் குழம்பு எல்லாமே. இதான் மட்டன். மட்டன் மட்டன் பிரியாணி தானே எல்லாம்? மட்டன் பிரியாணி எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. வா, செம்ம அனல், அனல் அடிக்குது. மதியானத்துக்கு ரெடி ஆகுது. முட்டை, அவிச்ச முட்டை மதியானத்துக்கு. வாங்க டிஃபன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி காஃபி சாப்பிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மேக்கப் போட்டிருந்தோம், சாப்பிட்டு ரெடியாக சொல்லிட்டாங்க. சாப்பிட வந்திருக்கோம். வாங்க சாப்பிட்லாம். வாங்க இட்லி தோசை வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டு வந்துட்டோம். எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க டான்சர்ஸ்லாம். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மேக்கப் போட்டு ரெடி ஆகிட்டு இருக்கோம். பாதி மேக்கப்பில் இருக்கேன், இன்னும் ரெடி ஆகணும். வீட்டில் அம்மு ரெடி ஆகிட்டாங்க, ஒய்ஃபு. அப்புறம் தலைவர் ரெடி ஆகிட்டாரு. வாங்க ரெடி ஆகும். நல்லா நிகழ்ச்சி போயிட்டுருக்கு. அம்மா ரெடி ஆகிட்டாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரெடி ஆகிட்டாரு. அம்மா பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. ஆனால் ஃபுல்லாக நான்வெஜ் தான் போட்டாங்க. ஆனால் நான்வெஜ் கிடைக்கல நாங்கள் போகும்போது. சாம்பார் நல்லா இருந்தது. சாம்பார், அவரைக்காய் சாம்பார், அப்புறம் ஊறுகாய், ரசம் எல்லாம் சாப்பிட்டோம்.
சாம்பார், ரசம், ஊறுகாய் சூப்பராக இருந்துச்சு.
ஆனால் மிக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க.
வந்து ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணத்தை வந்து திருவிழா மாதிரி பண்ணியிருக்காங்க.
தசரா தசரா
குலசேகரப்பட்டினத்தில் தசரா திருவிழா மாதிரி மிக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க.
கல்யாணம்
ஊரே பேசும் இந்த கல்யாணம்.
அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
சிறப்பு.
சரி,
சரி, நல்லபடியாக நிகழ்ச்சி முடிஞ்சிச்சு. இப்போ சென்னை கிளம்பிட்டோம். எல்லாம் வேனில் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நம்ம வந்த வண்டி வாங்க, ஆ வண்டிக்கு போகலாம்.
செந்திலுக்கும் அம்முக்கும் ரொம்ப நன்றி.
இல்லை,
நல்லா
பாஸ்கர் அண்ணனுக்கு தான் நன்றி சொல்லணும்.
பாஸ்கரனுக்கு
எங்களுக்கு
நான் ஐயோ
நன்றி,
இன்னைக்கு
ஆண்டவரே,
இன்னைக்கு நிகழ்ச்சி சொல்லியிருக்காரு.
வேலை சொன்னதே அவரு தான்.
இல்லை இல்லை, பாபா கோயில்
அவருக்கு தான் ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமாம்,
நீங்கள் போயிட்டு வந்தீங்களா? பாபா சாமி தான் வழி கொடுத்தேன், நான் இல்லை,
இல்லை இல்லை உண்மையிலே அது ஓகே.
இருந்தாலும் அவர் வழி
இருந்தாலும்
பாபா சாமி.
கொடுத்தாலும் நீங்க சொன்னீங்க, அந்த மனசு வந்து சொந்த சொன்னாரு.
அப்புறம் நம்ம செல்வம் தம்பி
ஆ, அவருக்கு thanks.
அந்த செல்ல உங்களுக்கு தம்பிக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
நான் எனக்கும் நிகழ்ச்சி கொடுத்தாரு, அம்முக்கும் நிகழ்ச்சி கொடுத்தாரு.
சூப்பராக போச்சு.
இந்த வாய்ப்பை வழங்கிய செல்வத்துக்கும் இது ரெஃபர் பண்ண
பாஸ்கர் அண்ணனுக்கும்
ஆ, thank you.
பாஸ்கரனுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றி.
உங்களுக்கு ரொம்ப நன்றி.
வாங்க வேனுக்கு போகலாம்.